தனது AI தொழில்நுட்ப நடனத்தை கண்டு ரசித்த பிரதமர் modi. ilayarajaவுக்கு பணத்தின் மீது ஆசை அதிகம். தயாரிப்பாளர் கே. ராஜன். ilayaraja குறித்த கேள்வியை தவிர்த்த vairamuthu. pradeep ranganathan நடிக்கும் புதிய படத்தின் பெயர். தனது AI தொழில்நுட்ப நடனத்தை கண்டு ரசித்த modi. பிரதமர் modi நடனமாடும் AI வீடியோவை நெட்டிசன் ஒருவர் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்திருந்தார். இந்த வீடியோவை பகிர்ந்ததற்காக அந்த சர்வாதிகாரி என்னை கைது செய்ய மாட்டார் என்பதால் பகிர்கிறேன் என அதில் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு கமெண்ட் செய்த பிரதமர், உங்களைப் போலவே நானும் இந்த வீடியோவை பார்த்து மகிழ்ந்தேன். பரபரப்பான தேர்தல் நேரத்தில் இது போன்ற படைப்பாற்றல் மகிழ்ச்சியை கொடுக்கிறது என கூலாக பதில் தெரிவித்துள்ளார். ilayarajaவுக்கு பணத்தின் மீது ஆசை அதிகம். ilayaraja பணத்தின் மீது அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுகிறார் என தயாரிப்பாளர் கே. ராஜன் விமர்சித்துள்ளார். படத்தை தயாரிக்கும் தயாரிப்பாளருக்குத்தான் பாட்டும் இசையும் சொந்தம் என்ற அவர், வீடு கட்டும் கொத்தனாருக்கு வீடு சொந்தமாகாது என்றார். தன் பாடலை வணிக நோக்கத்தோடு யாரும் பயன்படுத்தக்கூடாது என ilayaraja நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதால் திரைத்துறையில் பலரும் அவரை விமர்சித்து வருகிறார்கள். ilayaraja குறித்த கேள்வியை தவிர்த்த vairamuthu. மதுரையில் நடைபெற்ற ஒரு விழாவில் கலந்து கொண்ட கவிஞர் vairamuthu Kannadasan MSV குறித்த கேள்விக்கு சுவாரஸ்யமாக பதிலளித்துள்ளார். MSV உயிர் என்றால் கண்ணதாசன் tamil மூலமாக உடலாக இருந்துள்ளார் என புகழாரம் சூட்டினார். ilayaraja குறித்த கேள்விக்கு பதில் கூற மறுத்துள்ளார். சமீப காலமாக பிரபலங்கள் இவர்கள் இருவரையும் குறித்து பேசி வரும் நிலையில் இந்த கேள்வியை vairamuthu தவிர்த்துள்ளார். pradeep ranganathan நடிக்கும் புதிய படத்தின் பெயர் love today. வெற்றிக்கு பின்னர் இயக்குனர் வேலையை ஓரங்கட்டிவிட்டு முழு நேர ஹீரோவாக களமிறங்கி இருக்கிறார் pradeep ranganathan. தற்போது விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் lic படத்தில் நடித்து வரும் அவர் அடுத்ததாக ஓ my கடவுளே படத்தின் இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் நடிக்க உள்ளார். AGS நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்திற்கு dragon என பெயரிடப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.